Hi, welcome to My Mana Karuthu. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த ஒரு கொடுமையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதுக்கு முன்னால் நம்மளுடைய மைக்கருத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? கோவையில் ஒரு பதினெட்டு வயசு இருக்கும், காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஒரு பொண்ணு, ஓகேங்களா? அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கா, கோவையில் பதினோரு மணி அளவில் தனது பாய் ஃப்ரெண்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ மேபி இருக்கலாம், ஏன்னா வந்து காலேஜ் படிக்கிறாங்க, இருக்கலாம், ஓகேங்களா? அந்த பையன் கூட இந்த பதினோரு மணி அளவில் காருக்குள்ள அந்த பையன் கூட இருந்திருக்காங்க, தனியாக இருந்திருக்காங்க, ஓகேங்களா? அது அது கொஞ்ச நேரத்திலேயே அங்க வந்து ஒரு மூணு ஆட்கள் வந்து அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா அந்த பையனை கூட இருந்த அந்த பையனை வந்து வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ வெட்டி அந்த பையனை வந்து விட்டுட்டு அந்த பொண்ணை இழுத்துட்டு போய் மூணு பேரும் அவ்வளோத்திற்கு அந்த பொண்ணை வந்து சிரைச்சிருக்காங்க, ஓகேங்களா? சீரழிச்சிருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்ல வந்தது. இவ்வளோ தூரத்துக்கு பண்ணிட்டு அந்த பொண்ணை அதிகால பொழுதுல அரை உயிரா அந்த பொண்ணை வந்து உயிர் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு இருந்திருக்குது. அந்த பொண்ணோட சவுண்டு கேட்டு அங்க வந்து பொதுமக்கள் காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணி அந்த பொண்ணை நிர்வாணமா அந்த பொண்ணை மீட்டு எடுத்திருக்காங்க, ஓகேங்களா? எனக்கு இதுல வந்து ஒண்ணு எனக்கு புரியல. ஏன்னா வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்க, பதினோரு மணிக்கு ஒரு பொண்ணு எதுக்கு அந்த பையன் கூட அங்க போய் இருக்கணும் அப்படின்னு. இதுல நான் ஒண்ணு பதிவு பண்றேன். அது வந்து ஃபர்ஸ்ட் அது ஒரு ஏரோ ட்ராப், ஓகேங்களா? இந்த பொண்ணை விடுங்க, யாரா இருந்தாலும் இன்கேஸ் அந்த இடத்துல ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அந்த அப்பா கூட அந்த பொண்ணு அவங்க சொந்தக்காரங்க யாரையாச்சும் வழி அனுப்ப வந்துட்டு இந்த சைடா போற வழியில பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு இந்த நிலைமைனா நம்ம என்ன நியாயம் சொல்லணும்? அப்பா கூட அந்த பொண்ணு போயிருக்கா, போய் போயிட்டு வர வழியில கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, அது அங்க ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேங்களா? அப்ப அந்த பொண்ணுக்கு இதே மாதிரி நடந்தா ஓகேவா? அப்ப அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, பத்தினி அந்த மாதிரி இருப்பா. அப்ப அப்பந்தான் அந்த மூணு பேர் தப்பானவங்களா அவங்க கண்ணுக்கு தெரிவாங்களா? இப்போ இதே ஒரு பொண்ணு அவங்க பாய் ஃப்ரெண்டு கூட போய் இந்த மாதிரி நடந்துடுச்சுன்னா அந்த பொண்ணு ஏன் அங்க போனான்னு ஒரு கொஸ்டின் வரும், அப்படிதானே? இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை கொஞ்சம் நீங்க மாத்துங்க. அந்த பொண்ணு எத்தனை பேர் கூட போனாலும் பையக்கு நீங்க ஏன் கை வைக்கணும்னு நினைக்கிறீங்க? பொண்ணே அப்படி இருக்கா, பொண்ணே அப்படி இருந்தா நீங்க நல்லவங்களாவே இருங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மென்டாலிட்டியை நீங்க கொஞ்சம் மாத்திக்கோங்க. அப்போ இந்த பொண்ணை இவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஏன் பண்றதுக்கு யாரு கொடுத்த தைரியம், எதனால அவங்க பண்றாங்க? இப்போ இந்தியால வந்து அடுக்கடுக்கா ரொம்பனா ரொம்ப ஒஸ்டா ஒரு இதுவுமே இல்லை. கீழ் சாதின்னு சொல்றாங்க, ஆனா அந்த பொண்ணை ரேப் பண்ணுவாங்க. கீழ் ஜாதின்னு சொல்ற, வீட்டுக்கு வர்றதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ற, எங்களுக்கு ஈக்குவலா நிக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவேன். ஆனா அவளை வந்து அஹ், தப்பா தொடுறதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கூசல, நீங்க தீட்டாயிர மாட்டீங்க. ஆனா அதே பொண்ணு உங்க வீட்டுக்கு மருமகளாவோ இல்லைன்னா வேற ஏதாச்சும் அந்த பொண்ணுங்கள் வந்துடுச்சுன்னா அது தீட்டாயிரும், எங்களுக்கு ஈக்குவலா நீங்க எப்படி இருப்பீங்க, எங்க ஆட்கள் தான் அப்படி இப்படி நீங்க வந்து பேசுறீங்க. ஆனா அதே பொண்ணுங்களை நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இது வந்து அந்த பேரை சொல்லி நீங்க ஒவ்வொரு பொண்ணுங்களை தொடணும்னு தான் நினைக்கிறீங்க, புரியுதுங்களா? அஹ் இதுக்கு வந்து கண்டிப்பா நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். கண்டிப்பா இந்த பொண்ணுங்களுக்கு உமன் சேஃப்டிக்காக ஆயிரம் இடத்துல பிரச்சாரம் பண்றீங்க, ப்ரோட்டஸ்ட் பண்றீங்க, எல்லாமே பண்றீங்க. கடைசியில எப்படி தெரியுமா அது போராட்டம் நடக்குது? இன்னொரு விதத்துல hashtag justice for this woman, hashtag justice for that woman, hashtag justice for college student, எல்லாம் இந்த ஹேஷ்டேக் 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 ஹேஷ்டேக். எனக்கு புரியல. இந்த ஜஸ்டிஸ், இந்த அந்த ஜஸ்டிஸ்ன்னு சொல்ற அந்த வேர்டு இருக்குல்ல, அது லெட்டர்ஸ்லயே ஹேஷ்டேக் ஜஸ்டிஸ், அந்த லெட்டர் ஒரு வார்த்தையில மட்டும்தான் வேணும் வேணும்னு இருக்குது. பட் வந்து ஆக்ஷன்ல என்ன இருக்குது இப்போ இந்தியால, தமிழ்நாட்டுல என்ன இருக்குது இப்போ? தயவு பண்ணி ஆக்ஷன் எடுங்க. சும்மா ஜஸ்டிஸ் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, புரிஞ்சுக்கோங்க. அஹ் இப்பவும் hashtag justice, hashtag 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 பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் நீங்க ஆக்ஷன் எடுங்க. இப்படி தெரிஞ்சிச்சுன்னா யார் இப்படி பண்றாங்களோ முதல்ல அவங்களுக்கு த தண்டனை கொடுங்க. இவங்க தான் பண்ணிருக்காங்களா, பிடிச்சு போடுங்க. நாலஞ்சு பேருக்கு நீங்க கொடுக்குற தண்டனை அவங்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கும். இ- இ- என்ன நடக்குது? நீங்க வந்து கொடுங்க, நல்ல கடுமையான தண்டனைகளை கொடுங்க. அதை பார்த்துட்டு இனி நாளைக்கு ஒரு பொண்ணை தப்பா கூட ஒருத்தன் என்ன செய்யக்கூடாது, பார்க்க கூடாது, தப்பா தொடக்கூடாது. அந்த பொண்ணின் விருப்பம் இல்லாமல் எந்த ஆம்பளையும் அந்த பொண்ணை தொடக்கூடாது. எங்க ஸ்கூலுக்கு போனா ஸ்கூல்ல வாத்தியார் தொல்லை, பக்கத்து வீட்டுலன்னா போன- போன வாரம் நான் வந்து ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன் முதியோரை பத்தி. எ- எனக்கு புரியல. காலேஜ், ஸ்கூல்ஸ், ஒர்க் பிளேஸ், ரோட்ல நடக்க முடியல, எங்கேயுமே எங்க பார்த்தாலும் உங்களுக்கு வந்து எ- இ- என்ன சொல்ல, என்ன ரஹன் கூட சொல்ல தெரிய மாட்டேங்குது. எங்க போனாலும் இது ஒரு பிரச்சனை. ஏன் பொம்பளை பிள்ளைல ஆயிரம் வாட்டி பேசுறோம், ஆயிரம் வாட்டி இது பண்றோம், ஒரு உமன் சேஃப்டிக்கு ஏதாவது பண்ணுங்க. ஒண்ணுமே பண்ணாம இருந்தா இந்த மக்கள் எப்படி திருந்துவாங்கன்னு நான் கேக்குறேன். இப்போ நாங்க நம்மலாம் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறோம்.
எல்லா அம்மாமாருக்கும் தான் கேட்குறோம். நம்ம பிள்ளைகள் தப்பு பண்ணிட்டு, ஓகேங்களா, தப்பு பண்ணிட்டு நம்ம என்ன எடுத்து வச்சு கொஞ்சிட்டா இருக்கோம், நாலஞ்சு அடி கொடுக்குறோம். எதுக்கு? திரும்ப அதே தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம குடு அடி கொடுக்குறோம். அதில் அக்கா தங்கச்சியோ அண்ணன் தம்பியோ இல்லைன்னா யாராச்சும் ஒரு சிப்ளிங் இருக்காங்க, ஓகேங்களா. அப்போ கூட பிறந்தவங்க என்ன நினைப்பாங்க, எம்மா நெக்ஸ்ட் டைம் நம்ம இந்த தப்பு பண்ணால் நமக்கும் இந்த அடி தான் அம்மா கொடுப்பாங்க, அப்பா கொடுப்பாங்க. ஸோ என்ன செய்யக்கூடாது, நம்ம இந்த தப்பை பண்ணக்கூடாது. அண்ணனுக்கு கிடைச்ச மாதிரியோ தம்பிக்கு கிடைச்ச மாதிரியோ அடியெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம வாங்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, அப்படிதானே? அதே மாதிரி ஏன் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க? சும்மா என்ன பண்றீங்க, ஜெயில தூக்கி போடுறீங்க, மூணு வேளை நல்லா திங்குதானே வெளியே வந்துட்டு இதுக்கு இவ்வளோ தானே, இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுனால தான் எல்லாருமே துணிஞ்சு, நான் ஓப்பனா சொல்றேன், உண்மையாவே எல்லா ஆம்பளையிலும் தப்பா ஒரு பொண்ணை தொடுறான்னா துணிஞ்சு தான்டா சொல் தொடுறாங்க. ஏன்னா இங்க சட்டம் ஒழுங்கா இல்லை, அதனாலதான் அவன் துணிஞ்சு தொடுறான். தொட விடுறீங்க. எதுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு புதிய சட்டம் எதுவுமே இப்போ வரைக்கும் ஏற்றாம இருக்கிறாங்க? நம்ம மற்ற நாடுகளுக்கு முன்மாதிரியா இருக்கணும். ஆனா நம்ம முன்மாதிரியா இருக்கோம். எதுக்கு தெரியுமா? இந்தியாவுக்கு போவாதீங்க, அங்க பொம்பளை பிள்ளைக்கு சேஃப்டி கிடையாது, உங்களெல்லாம் வந்து இது பண்ணிடுவாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி எல்லாம் வன்கொடுமை நடக்கும், அதனால போவாதீங்க. அந்த விஷயத்துல நம்ம எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறோம், முன்னுரிமையா இருக்கிறோம், முன் உதாரணமா இருக்கிறோம். ஆனா இந்த நாட்டுக்கு போங்கங்க, உமன் சேஃபா போயிட்டு சேஃபா வருவாங்க. இந்த நாட்டுக்கு போங்கங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு நல்ல விதத்துல நம்ம முன்மாதிரியா இருந்த மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா? இந்த இந்தியா நாட்டுல சட்டம் ஒழுங்காவே இல்லைங்க. இதுல வந்து சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி என்ன செய்யக்கூடாதான், தண்டிக்கப்படக்கூடாது. ஆனா இங்க நிரபராதி மட்டும்தான் தண்டிக்கப்படுறாங்க, குற்றவாளி எல்லாம் ஜாலியா தான் சுத்திட்டு திரியாங்க. அம்மா தப்புன்னு தெரிஞ்ச தண்டனை கொடுக்கறதுக்கு என்னதான் இங்க வந்து இவ்வளோ டிலே ஆகுது, ஏன், எதுக்காக? எந்த நாடா இருந்தாலும் சரி, இது நம்ம தமிழ்நாடு. இது க எப்படி சொல்லுவாங்க, மதுரையை எரித்த கண்ணகி, அதெல்லாம் பெரிய பெருசா நம்ம பேச தெரியுது. ஆனா இங்க ஒரு பெண் பிள்ளைக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. அவ பத்தினியோ நல்லவளோ கெட்டவளோ யாரா இருந்துட்டு போட்டு, அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா தொடுறதுக்கு இங்க எந்த ஆம்பளைகளுக்கும் ரைட்ஸ் கிடையாது. அந்த மாதிரி கண்டிப்பா நீங்க வந்து சட்டம் கொண்டு வந்தே ஆகணும். இதுக்கு மேல முடியாது. ஏன்னா வந்து இது நாடு ரொம்ப ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கூட இவ்வளோ கேவலமா இன்னும் ஹேஷ்டேக் ஜஸ்டிஸ் ஃபார் கேர்ள்ஸ்ன்னு தான் உங்களுக்கு போடணுமா? எனக்கு புரியலை. இன்னும் நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா?
சும்மா ஹேஷ்டேக் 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 ஆக்ஷன் பண்ணுங்கப்பா. எங்க பார்த்தாலும் நீங்க பொம்பளை பிள்ளையில தப்பா மட்டும்தான் பார்ப்பீங்களா? அந்த பொண்ணை வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல பார்க்க மாட்டீங்க, அப்படிதானே? என்ன பண்ணாலும் தப்பான எண்ணத்துல மட்டும்தான் உங்களுக்கு நாங்க கண்ணு தெரியுமா? அம்மா கொஞ்சம் மாறுங்கப்பா. இன்னும் நீங்க இவ்வளோ சீப்பா அந்த ஒரு ஆம், போதைக்கு மட்டும் அடிமையா இருக்காதீங்க. வாழ்க்கையில முன்னேறக்கூடியதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி பண்ணா நல்லா இருப்போம், அந்த மாதிரி என்ன பண்ணுங்க. பொண்ணெல்லாம் பார்த்தாலே அந்த போதைக்கு நீங்க போகாதீங்க. அது ரொம்ப சீப்பா தெரியுது. உங்க மூஞ்சி கண்ணாடியில பார்க்கும்போது உங்களுக்கு கேவலமாவே தெரியாதா? அத ஒரு போதையிலேயே இருக்கிறோம், பெண்களை பார்த்தாலே உங்களுக்கு போதையாயிருதுன்னு அசிங்கமா இல்ல? அருவருப்பாவே இல்லையே உங்களுக்கெல்லாம்? ப்ளீஸ் கொஞ்சம் மாறுங்க. தயவு பண்ணி தப்பு பொண்ணுங்களை தப்பா பார்க்காதீங்க, தப்பா வந்து ஆஹ் இது பண்ணாதீங்க, தொடாதீங்க. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம தயவு பண்ணி தொடாதீங்க. அதுக்கு தக்கன அந்த சட்டமும் கொஞ்சம் கடுமையா இருந்தா மட்டும்தான் பொண்ணுங்களுக்கு இங்க சேஃப்டி இருக்கும். இந்த ஹேஷ்டேக் ஹேஷ்டேக் ஜஸ்டிஸ்ன்னு மாறி உண்மையாவே தொட்டா இதாண்டா நடக்கணும். சும்மா போராட்டம்லாம் எங்களுக்கு நடக்கண்டா, நீ தொட்டியா நீ செத்த அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படிங்கிற ஒரு பயத்தை என்ன செய்யுங்கன்னா, ஒவ்வொரு தப்பா திரிகிற ஒவ்வொரு ஆண் மக்களுக்கு உள்ளத்துலயும் ஆழமா பதிகிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வாங்க. எத்தனை நாளைக்கு எங்களை மாதிரி இருக்காங்க கேமராக்கு முன்னால இருந்து பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, அப்புறம் தெருவுல வீதியில நின்னுட்டு ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டு பண்ணுங்க பண்ணுங்க எங்களுக்கு நீதி பண்ணுங்கன்னு எத்தனை எத்தனை காலங்காலமா பண்ணிட்டே இருக்கணுமா? அப்போ ஆட்சியில ஒவ்வொரு ஆட்சிகள் மாறி மாறி வர்றதான் செய்யுது. ஆனா நீங்க இந்த இதுக்கு மட்டும் எந்த ஒரு ஆஹ் சட்டமும் ஆக்ஷனும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல. தயவு பண்ணி இடுங்க. ஒவ்வொரு ஆண் மக்களும் பெண்களை தொடாத அளவுக்கும் தப்பாய் பார்க்காத அளவுக்கும் எந்த கூட்ட நெரிசலா இருந்தாலும் அந்த பெண்ணின் மீது தப்பாய் கை வைக்காத அளவுக்கு நீங்க எல்லாருக்கும் பயப்படுற மாதிரி ஒரு நல்ல ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. இதுதான் ஹம்பிள் ரிக்வெஸ்ட். தயவு பண்ணி கொண்டுட்டு வாங்க. இதோட விட என்ன எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. ஸோ நாளைக்கு நம்ம இந்த மாதிரி வேற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பாய். My கரு my Mana Karuthu.